அதாவது இந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு தம்பி வந்து தனியாகவே வந்திருக்கிறாங்க. 2500 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அவங்க ஊர் மகாராஷ்டிராவிலேருந்து தூத்துக்குடிக்கு லோடு ஏற்றிக்கிட்டு 5 நாள் ட்ராவல் பண்ணி, அதுவும் தனியாக தான். கிளீனர் யாரும் வந்திருக்காங்களான்னு கேட்டேன், யாரும் வரலையா. தம்பிக்கு 23 வயசு. ஒரு 7 வருஷமாக இந்த வாகனம் ஓட்டக்கூடிய இந்த வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க வேலை செஞ்ச ஒரு வண்டியில் உள்ள டிரைவர் வந்து அவருக்கு சமையல்லாம் சேர்த்து கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி அவங்க வந்து வெஜ் பிரியாணி ரொம்ப சத்தான முறையில் தான் செஞ்சு சாப்பிட்றாரு. பயறு போட்டிருக்கிறாரு, நிலக்கடலை போட்டிருக்கிறாரு, உருளைக்கிழங்கு, அப்புறம் சில மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்து அவங்க வீட்டிலேயே தயாரித்து கொண்டு வந்த மசாலாவும் கொண்டு வந்து அவங்களோட அந்த சமையலில் பயன்படுத்திக்கிறாங்க. லேட் ஆகும், லேட் 3 o'clock.
थोड़ा थोड़ा.
நோ, நீங்கள் சாப்பிடுங்க, சொன்னதே போதும்.
டேஸ்ட் டேஸ்ட்
பையா போதும் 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 போதும்.
तुम सब
இல்லை, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் வச்சுக்கோங்க.
थोड़ा और ले लो.
போதும் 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 போதும், நீங்கள் சாப்பிடுங்க. நான் போதும், நான் லைட்டாக சாப்பிட்ருவேன், நீங்கள் சாப்பிடுங்க.
थोड़ा சாப்பிடுங்க. मिर्ची, मीठ, नमक है.
சால்ட்டு கம்மியாக இருக்கா? இல்லை சார். மகாராஷ்டிராவில் உள்ள மசாலா ரைஸ் அப்படிங்கிற ஒரு சாப்பாடு நிதின் இந்த டிரைவர் தம்பியோட அவங்க இன்னைக்கு நம்ம கொடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த சிறு பயிர் மாதிரியான ஒரு பயிர், நிலக்கடலை, அப்புறம் நிறைய சோம்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் அவங்களோட அந்த ஒரு மசாலாலாம் நிறைய சேர்த்துருக்குறாங்க. கொஞ்சம் காரமாகவும் நல்லா நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இது கொஞ்சம் சத்தான ஒரு சாப்பாடாக இருக்குது. அவங்க சோலாப்பூர் பகுதிக்கு உண்டான அந்த ஒரு மசாலா ரைஸ்.
இந்த சாப்பாடு முறையும் நான் வந்து செய்முறையை இப்போ தான் பார்க்குறேன். சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நம்ம பகுதியில் இப்படி ஒரு பயிறு நிலக்கடலாம் போட்டு யாரும் செஞ்சு சாப்பிட்றத நான் இதுவரையும் பார்த்தது கிடையாது. பையா ரொம்ப நல்லா இருக்கு. Thank you, ரொம்ப நன்றி.
சாப்பிட்டா
போதும், நீங்கள் சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். நிதின் பிரதர் ரொம்ப நன்றி. Thank you. Happy journey.
நான் காய் கொஞ்சம் போனால் தெரியல, பாதி பழம் பாதி காய் போட்டுக்குவோம்.
அந்த தம்பிக்கு நம்மளோட பரிசு எங்கள் ஊர் பகுதியில் விளையக்கூடிய இந்த சிகப்பு கொய்யாயும் அப்புறம் பலாப்பழமும் வாங்கி நம்ம ஒரு அன்பளிப்பாக கொடுத்துடலாம் தம்பிக்கு.